ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு கணிதம் இயல் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் வினா எண் ஐந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினை பார்க்கலாம். ஏ ஈக்குவல் டு ஒன்று ரெண்டு மூணு, பி ஈக்குவல் டு ரெண்டு மூணு அஞ்சு, சி ஈக்குவல் டு மூணு நாலு, டி ஈக்குவல் டு ஒன்று மூணு அஞ்சு எனில் ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு D equal to A cross B வெட்டு சி கிராஸ் டி என்பது உண்மையா என சோதிக்கவும். ஸோ இதுவும் முன்னாடி போட்ட சம் மாதிரியே தான். எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ்ன்னு நம்ம எடுத்துக்கணும். ஸோ ஈக்குவல்ட்டுக்கு முன்னாடி இருக்கிற பார்ட்டை நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா எல்ஹெச்எஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஈக்குவல்ட்டுக்கும் அடுத்து இருக்கிற பார்ட்டை ஆர்ஹெச்எஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ முதல்ல எல்ஹெச்எஸ் எடுத்துக்கலாம். எல்ஹெச்எஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்ம கண்டுபிடிக்கணும். முதல்ல ஏ வெட்டு சி கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் பி வெட்டு டி கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் அந்த ரெண்டுக்கும் கிராஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் ஃபைண்ட் பண்ணலாம். எல்ஹெச்எஸ்ன்னு எழுதிக்கலாம். ஏ வெட்டு சி முதல்ல கண்டுபிடிக்கலாம். ஏ வெட்டு சி. ஸோ ஏ வெட்டு சி அப்படின்னா என்ன அர்த்தம்னா செட் ஏ எடுத்துக்கணும், செட் சி எடுத்துக்கணும். ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத நம்ம எழுதணும். ஸோ ஃபஸ்ட்டு செட் ஏ எழுதிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு வெட்டு சிங்கிற செட் எழுதிக்கலாம். மூணு நாலு. ஸோ இப்போ இந்த ரெண்டையும் பார்த்தோம் அப்படின்னா எது பொதுவாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மூணுங்கிற நம்பர் தான் ரெண்டுலேயுமே பொதுவாக இருக்குது. அதனால் மூணுங்கிறத நம்ம எடுத்து எழுதிக்கலாம். அப்போ ஏ வெட்டு சி அப்படிங்கிறது மூணு. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது பி வெட்டு டி. இப்போ பி வெட்டு டி அப்படின்னா பியும் டியும் எடுத்துக்கணும். ஸோ பிங்கிற செட் என்ன என்னன்னு பார்த்து கொஷின் எழுதிக்கோங்க. ரெண்டு மூணு அஞ்சு வெட்டு டிங்கிற செட் எழுதிக்கோங்க. ஒன்று மூணு அஞ்சு. இப்போ இந்த ரெண்டுக்கும் பொதுவாக வரக்கூடிய நம்பர் என்னென்ன அப்படின்னு பாருங்கள். ஸோ என்னென்ன பொதுவாக வரும்? மூணுங்கிற நம்பர் பொதுவாக இருக்குது, அதே மாதிரி அஞ்சுங்கிற நம்பர் பொதுவாக இருக்குது. அப்போ மூணு கமா அஞ்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏ வெட்டு சி கண்டுபிடிச்சாச்சு, பி வெட்டு டி கண்டுபிடிச்சாச்சு. ரெண்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா கிராஸ் இருக்குது. அப்போ அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இந்த கிராஸ் தான். அப்போது ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு D equal to, so A வெட்டு சி என்னென்னு எழுதிக்கலாம், மூணுன்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம். கிராஸ் பி வெட்டு டி, பி வெட்டு டி நம்ம மூணு கமா அஞ்சுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஸோ அதை எடுத்து நம்ம எழுதிக்கலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டுக்கும் நம்ம கிராஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட் நம்பர் எடுத்துக்கலாம். இங்கே ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது, அதனால் இந்த நம்பரை எடுத்துகிட்டு ஒவ்வொன்றா நம்ம கம்பைன் பண்ணலாம். மூணு கமா மூணு, அடுத்து மூணு கமா அஞ்சு. ஸோ இதில் ரெண்டே ரெண்டு தான் வரும். இப்போ இது வந்து எல்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சாச்சு, அதனால் இது என்னென்னு எடுத்துக்கலாம், ஒன்னுன்னு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஆர்ஹெச்எஸ்க்கு வரோம். ஆர்ஹெச்எஸ் பார்த்திங்கன்னா ஆர்ஹெச்எஸ் என்னென்னு கொடுத்துருக்காங்க, ஏ கிராஸ் பி வெட்டு சி கிராஸ் டின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏ கிராஸ் சி, அதுக்கப்புறம் சி கிராஸ் டி. இந்த ரெண்டுக்கும் வெட்டு கண்டுபிடிக்கணும், அதாவது இந்த ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது என்ன அப்படிங்கிறது எழுதணும். ஸோ முதல்ல நாம் ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கலாம்.
A cross B equal to set A எழுதிக்கலாம் ஒன்று ரெண்டு மூணு, கிராஸ் செட் பி எழுதிக்கலாம் ரெண்டு மூணு அஞ்சு. இப்போ இதில் ஃபஸ்ட்டு முதல் உறுப்பை எடுத்துக்கலாம். ஸோ முதல் உறுப்பை எடுத்தீங்க அப்படின்னா ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு. அடுத்து ரெண்டாவது உறுப்பு எடுத்துக்கலாம். ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு. அடுத்து மூணாவது உறுப்பு எடுத்துக்கலாம். மூணு கமா ரெண்டு, மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு. ஸோ இது ஏ கிராஸ் பி. அடுத்து நாம் கண்டுபிடிக்க வேண்டியது C cross D. C cross D equal to C என்னன்னு எழுதிக்கலாம் மூணு கமா நாலு, கிராஸ் டி என்னன்னு எழுதிக்கலாம் ஒன்று மூணு அஞ்சு. இப்போ இந்த ரெண்டு நம்பருக்கும் கிராஸ் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு மூணுங்கிற உறுப்பு எடுத்துக்கலாம். மூணு கமா ஒன்று, அடுத்தது மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு. அடுத்து நாலுங்கிற உறுப்பு எடுத்துக்கலாம். நாலு கமா ஒன்று, நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு. ஸோ இது சி கிராஸ் டி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த ஏ கிராஸ் பிக்கும் சி கிராஸ் டிக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ கொஷனில் அதை தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஏ கிராஸ் பி வெட்டு சி கிராஸ் டி, இதுதான் ஆர்ஹெச்எஸ்ஸு. ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கணும். இப்போ ஏ கிராஸ் பி வந்து என்னென்ன என்ன நீங்கள் நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே நம்ம செக் பண்ணிக்கலாம். திரும்ப இங்கே எழுத வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஏ கிராஸ் பி இங்கே இருக்குது, சி கிராஸ் டி இங்கே இருக்குது. இந்த ரெண்டுக்கும் பொதுவாக வரக்கூடியது என்னென்ன அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒவ்வொரு உறுப்பாக செக் பண்ணி பார்க்கலாம். முதல்ல ஒன்று கமா ரெண்டு பாருங்கள். ஒன்று கமா ரெண்டு இங்கே இருக்கான்னு பாருங்கள். இல்லை. ஒன்று கமா மூணு இங்கே இல்லை. ஒன்று கமா அஞ்சு இல்லை. ரெண்டு கமா ரெண்டு இல்லை. ரெண்டு கமா மூணு இல்லை. ரெண்டு கமா அஞ்சும் இல்லை. அடுத்தது மூணு கமா ரெண்டு பாருங்கள். மூணு கமா ரெண்டும் இங்கே இல்லை. மூணு கமா மூணு. ஸோ இந்த மூணு கமா மூணுங்கிறது இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போ என்ன பண்ணிக்கலாம்னா அதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம் மூணு கமா மூணு. அடுத்தது மூணு கமா அஞ்சு இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போ அந்த மூணு கமா அஞ்சுங்கிறது எழுதிக்கலாம். ஸோ இப்போது இதுக்கப்புறம் எந்த உறுப்புகளும் இல்லை. ஸோ நம்ம கம்பேர் பண்ண வேண்டியதில்லை. இந்த ரெண்டு உறுப்புகள் மட்டும்தான் ரெண்டுக்கும் பொதுவாக இருக்குது. இப்போது இதை வந்து என்னென்னு எடுத்துக்கலாம்னா ஈக்குவேஷன் ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து ஆர்ஹெச்எஸ் இல்லையா? ஸோ இங்கே வந்து என்னென்னு எழுதியிருக்கணும், ஆர்ஹெச்எஸ்ன்னு எழுதியிருக்கணும். இப்போது எல்ஹெச்எஸ்ஸையும் ஆர்ஹெச்எஸ்ஸையும் கம்பேர் பண்ணலாம். எல்ஹெச்எஸில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு கமா மூணு மூணு கமா அஞ்சுன்னு கிடச்சிருக்குது. அதே மாதிரி ஆர்ஹெச்எஸில் பார்த்தீங்கன்னா அதே மூணு கமா மூணு மூணு கமா அஞ்சு கிடச்சிருக்குது. அப்போ ரெண்டும் நம்மளுக்கு சமமாக கிடச்சிருக்குது. அதனால் என்ன எழுதிக்கலாம்னா ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து ஸோ எல்ஹெச்எஸ்ல இருக்கிறது என்ன அப்படின்னா ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு D equal to A cross B வெட்டு சி கிராஸ் டி. ஸோ இதை வந்து நம்ம நிரூபிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.